சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அடியொற்றி ஒரு தலைச்சிறந்த அம்பேத்கரிஸ்டாக தமிழகத்து இளைஞர்களுக்கு வழிகாட்டி வந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை சம்பவம் தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவையே உலுக்கியுள்ளது. தமிழகத்திலே நடைபெற்று வருகின்ற தொடர் படுகொலை சம்பவங்கள் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை மிகவும் கவலைக்குள்ளானதாக மாற்றியிருக்கின்றது. இனிமேலாவது இத்தகைய படுகொலை சம்பவங்கள் தடை செய்யப்பட வேண்டும். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், பல பேருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர், ஒளியேற்றியவர், இளைஞர்களை நல்ல பாதையிலே அம்பேத்கரின் கொள்கைகளின்படி நடக்க வேண்டும் என்று வழிகாட்டி வந்தவர். என்னோடு நல்ல நட்பு பூண்டிருந்தார். அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு அவருடைய நினைவு நாளிலே மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு சில அமைப்புகள் எனக்கு எதிர்ப்பு தெரிவித்த பொழுது, அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர், அவருடைய சிலைக்கு எல்லோரும் மாலை அணிவிக்கலாம், அவரை ஒரு சாதி வளையத்திற்குள்ளே அடைக்கக்கூடாது என்று என்னிடத்திலே சொல்லி நான் அம்பேத்கர் சிலைக்கு அம்பேத்கர் மணிமண்டபத்திலே மாலை அணிவிக்கின்ற நிகழ்ச்சிக்கு ஆதரவு தெரிவித்தவர். நம்முடைய தமிழகத்திலே இந்த பெரியாரிஸ்டுகள் அவர்களிடமிருந்து மாறுபட்டு அம்பேத்கரிஸ்டாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். இந்த திராவிட மாடலுக்கு மாற்றாக ஜெய்பீம் மாடல் அதை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் என்று பாடுபட்டார். அப்பேற்பட்டவருடைய இழப்பு நமக்கு ஒரு பேரிழப்பு. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் சகோதரி மாயாவதி அவர்கள் நேரிலே வந்து அஞ்சலி செலுத்தி அங்கீகரித்திருக்கிறார். இந்த படுகொலைக்கு சிபிஐ விசாரணை கோரியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு அகில இந்திய அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பிலே ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவிடம் அமைக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பல்வேறு பொதுக்கூட்டங்களிலே கருத்தரங்கங்களிலே நல்ல கருத்துக்களை பேசியிருக்கிறார். பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய மேடைகளிலே நல்ல கருத்துக்களை, இந்த தமிழகத்திலே சாதி மோதல் இல்லாமல் ஒரு சமத்துவ சமுதாயம் உருவாக வேண்டும் என்பதற்காக அவர் பேசியிருக்கிறார். அம்பேத்கருடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும், அம்பேத்கருடைய அரசியல் மேலோங்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். மாயாவதி அவர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடு முதலமைச்சராக அவர்கள் இருந்தார்கள். தலித்துகள், பட்டியலின மக்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்பதிலே மிக தீவிரமாக தேசிய அமைப்புகள் இருக்கின்றன. எனவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கனவு நனவாக வேண்டும். தமிழகத்திலே அம்பேத்கர் கொள்கைகள் தலைத்தோங்க வேண்டும். அவருடைய வீட்டிற்கு வந்து அவருடைய உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம்.